அஸ்ஸலாமு அலைக்கும் உறவுகளே, இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா கொடைக்கானலில் ஒரு சூப்பரான பெஸ்ட்டு ஷாப் தான் பார்க்க போகிறோம். ஆமாங்க, இங்கே எல்லாமே ரொம்ப லோயஸ்ட் ப்ரைஸ்லையும் அது மட்டும் இல்லை ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாகவும் கிடைக்கக்கூடிய ஒரு ஷாப் தான் எம்ஏ ஸ்பைசஸ். இங்கே வந்து ஏ டு ஜெட் சாக்லேட்லேருந்து எல்லாமே கிடைக்கும். நம்ம பெருமாள் மலையில் தான் இருக்குது. நம்ம அவங்கக்கிட்டேயே போய் என்னன்னு சொல்லிட்டு டீட்டெயில்ஸ்லாம் கேட்கலாம். வீடியோஸ் வந்து ஃபுல்லாக பாருங்கள். கண்டிப்பாக இந்த வீடியோ பார்க்குறவங்க இந்த ஷாப்புக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். கரெக்டாக எங்கே லொக்கேஷன் இருக்குது?
முருகன் கோயில் ஆப்போசிட், கொடைக்கானல் பெருமாள்மலை, கொடைக்கானல் ரோடு, பெருமாள்மலை.
இதான் ஸ்டார்டிங் கடை, எண்டில் இதான் லாஸ்ட்டு.
மொதல் கடை தான். ஆ, இதுதான் லாஸ்ட்.
ஓகே, இங்கே என்னென்ன விற்கும், என்னென்ன ஃபேமஸ்? ம் என்னென்னலாம் அங்கே ஃபேமஸ்?
நம்ம கடையே ஃபேமஸ் தான்.
கடையே ஃபேமஸ் தான்.
கடையே ஃபேமஸ் தான்.
சரி, எல்லா கடையிலையும் இருக்கு இங்கே ஒரு பெஸ்ட்டு இருக்கும்ல, அப்படின்னா என்ன சொல்லுவீங்க?
நம்ம கடையில் எல்லாமே பெஸ்ட்டாக தான் இருக்குது. இன்னும் பெஸ்ட்னா டார்க் ஆல்மண்ட் இருக்குது, ஒயிட் ரைஸ் பால் இருக்குது.
ம் ம்
இது ரெண்டு இந்த இந்த மாதிரிலாம் எப்பயுமே பெஸ்ட்டு தான். இதுதான் நம்மளே போடுறது தான், பூராமே பெஸ்ட்டு தான்.
நீங்களே போடுறீங்க? ஓகே, டெய்லியே போடுறீங்களா இல்லை எப்படி?
ரெண்டு நாளைக்கு ஒருக்கா போடுவோம்.
ரெண்டு நாளைக்கு ஒருக்கா. இதெல்லாம் என்ன ரேட்டு?
இது வந்து ஃபில்லிங் உள்ள லிக்யூட் டைப்பில் இருக்கும்.
ஆ
Mango, pineapple, orange, kiwi, honey, cranberry, இப்படி ஒவ்வொரு ஃப்ளேவர் இருக்கும்ல.
ம் சரி, ஓகே. நெக்ஸ்ட்டு
நெக்ஸ்ட்டு வந்தீங்கன்னா இங்கிட்டு கேஷ்யூ ஆல்மண்ட் அப்பம் இருக்கும்.
ம் ம்
கேஷ்யூ ஆல்மண்ட்லாம் ஃபுல்லாக நம்ம நெய்லேயே ரோஸ்ட் பண்ணுறது பண்ணுறது ஹோம்மேடு பூராமே நம்மளே பண்ணுறது, எல்லாமே நம்மளே பண்ணுறது.
ம் ஓகே. ம்
இது பார்த்தீங்கன்னா almond, dark almond, white almond, milk almond, dark cashew, white cashew, milk cashew இருக்குது.
ம்
அப்போ அப்போ ஆ எல்லாமே நெய் நெய்யில் ரோஸ்ட்.
இது எல்லாமே நெய்யில் ரோஸ்ட் பண்ணி போடுவீங்க. இது என்ன ப்ரைஸு?
இது வந்து கால் கிலோ முந்நூறுரூவா.
கால் கிலோ முந்நூறுரூபா.
ம் கால் kilo
இந்த ரோலருக்கு எல்லாமே கால் கிலோ முந்நூறுரூபா தான்.
two fifty gram three hundred.
ம் ம் இது வரைக்கும் இது ஃபுல்லாகவே கால் கிலோ முந்நூறுரூபா.
ஆ இது வரையும் கால் கிலோ எல்லாமே கால் கிலோ முந்நூறுரூவா.
ஓகே, நெக்ஸ்ட்டு இதில்
இது வந்து ஃபுல்லாக கிரன்ச்சியாக இருக்கும்.
க்ரன்ச்சி.
ஆ கார்னு, ரைஸ் பால், ரைசின், டேட்ஸ் எல்லாம்.
ம் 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 டேட்ஸ் எல்லாமே வாங்கிக்கோங்க.
இதில் பெஸ்ட்டுன்னு பார்த்தீங்கன்னா white rice ball.
White rice ball.
Ah white rice ball தான் எனக்கு பெஸ்ட்டு. எல்லாமே பெஸ்ட்டாக தான் இருக்கும். இருந்தாலும் நல்லா பெஸ்ட்னா ஒயிட் ரைஸ் பால்.
ஓகே, இதில் இருக்க எல்லாமே வந்து டூ ஹண்ட்ரட், கால் கிலோ டூ ஹண்ட்ரட்.
ம்
எல்லாமே இவங்க தான் பண்ணுறாங்க. அது இல்லாமல் ட்ரை ஃப்ரூட்ஸ் எல்லாமே இருக்குது, பார்த்துக்கோங்க.
ஆ ட்ரை ஃப்ரூட்ஸ் எல்லாமே இருக்குது. இது என்ன பெப்பர் கேஷ்யூ? இது என்ன இல்லைக்கா, இதேக்கா
கேஷ்யூலே வந்து நிறைய வெரைட்டி வச்சுருக்காங்க.
normal cashew, chilli cashew, pepper cashew, almond, salt pista, ஏலக்காய்,
இது ம் ம்
என்னாச்சி அண்ணாச்சி
ஆ அன்னாச்சி,
மிளகு,
மிளகு, பெருங்காயம், சீரகம், அது போக டார்க் லாலிபாப்,
ம் லாலிபப். இங்கே வந்தீங்கன்னா எல்லாத்தையுமே வாங்கிட்டு போயிடலாம்.
ஓ ஆமாம், சோப்பு, ஆ எல்லாமே இருக்குது.
டீ தூள், காஃபி தூள் இதெல்லாம் இருக்கா?
நம்ம ரெண்டு ஃப்ளேவர் இருக்குது. இது ஃபில்ட்ரு, இது இன்ஸ்டன்ட் காஃபி செம்மையாக இருக்கும்.
ம் காஃபி செம்மையாக இருக்கும்.
அது மாதிரி டீ தூள் இருக்குது. டீ தூள் நமக்கு ஃப்ரூட் ஐட்டமும் இருக்குது, இது ஐட்டம்.
ம் நார்மலாக தான் இருக்குது. ஓகே, ஆயில் இது எல்லாமே வச்சுருக்காங்க.
ஆ ஒயின் ஒயின் ஆ ஒயின்
மேலே ஒயின்லாம் ஆல்கஹாலா இல்லை நான் ஆல்கஹால்?
எல்லாமே நான் ஆல்கஹால். ஆல்கஹால் கிடையாது, ஆல்கஹால் கிடையாது, பூராமே நான் ஆல்கஹால் தான்.
எதுவுமே ஆல்கஹால் கிடையாது, நான் ஆல்கஹால் தான். மெடிக்கல் ஃபீல்டுக்காக நீங்கள் சாப்பிட்ணுன்னு நினச்சிங்கன்னா தாராளமாக வாங்கி சாப்பிட்லாம்.
ஆ
இங்கே வந்து ஆயில் ஐட்டம் எல்லாமே வச்சுருக்காங்க.
இது வந்து முந்நூற்றம்பது ரூபா.
முந்நூற்றம்பது ரூபா. மேலே இருக்கிறது ஃபுல்லாக முந்நூற்றம்பது ரூபா.
ஆ முந்நூற்றம்பது. இது எல்லாமே முந்நூற்றம்பது, இது நானூற்றம்பது, இது ஐநூற்றம்பது, அறுநூற்றம்பது, இப்படி தொள்ளாயிரத்தம்பது இது.
ம் லேடிஸ்க்கும் ஜென்ஸுக்கும் தனித்தனியாக இருக்கா?
ஆ லேடிஸ்க்குன்னா அந்த இது ஃபுல்லாமே லேடிஸ் மட்டும்தான்.
ஓகே, இது மட்டும் லேடிஸ்க்கு மட்டும்தான்.
ஆ ஆமாம், லேடிஸ் அவங்களோட ப்ராப்ளம்லாம்
கண்ணாடியில் பட்டா உடஞ்சிடும். மஸ்தா பிடிச்சி ஐக்கு தூக்கி வச்சுட்டு நான் விட்டு போயிருக்கேன்.
ப்ராப்ளம் உங்களுக்கு ஏதாவது ஒயின் சாப்பிட்டா சரியாகும் அப்படின்னு நினைக்கிறவங்க சாப்பிட்லாம்.
நான் வந்து அவ்வளோ கண்ணாடி பதில் ஒன்று வச்சுக்கோ அப்படி பார்த்துக்க.
நானும் ஆல்கஹால் மூணு.
எல்லாமே நான் ஆல்கஹால் தான். வேறு இதில் இந்த தைலங்கள்லாம்?
இது வந்து யூக்காலிப்டஸ் மொத்தம் மூணு இது இருக்குது.
ம் ம் ம்
பியூரு, இது வந்து ஃபஸ்ட்டு குவாலிட்டி. இது எதுவுமே மிக்சிங் கிடையாது, ஒன்லி தைலம் மட்டும் தான், ஆர்எஸ்பி தைலம் மட்டும் தான் இருக்கும். இது வந்து செகண்ட் குவாலிட்டி, கற்பூரம் மிக்சிங்கில் இருக்கும். இது தேர்ட் குவாலிட்டி, ஒயிட் மண்ணெண்ணெய், ஒயிட் கேம்பர், அந்த ஆயில் மிக்சிங், அந்த இதுக்கு மிக்சிங்கில் இருக்கும்.
ம்
கையால் வலி, மூட்டு வலி
கைகள் பார்த்துக்கோங்க. தைலம், மூட்டு வலி, இது எல்லாமே ஏ டு
டேரெக்டாக அப்ளை பண்ணக்கூடாது.
ஹனி ஹனி கொடுப்போம், original honey
இஜெட்டுக்கு நம்ம கடையில் இருக்குது. Courier service all India.
All all over India courier service available.
all in available here.
Okay, all over India courier service பண்ணுறாங்க. என்னென்ன வேணுமோ எல்லாமே வாங்கிக்கலாம். தேன்லாம் வந்து இங்கே ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் ஒரிஜினல் ஹனி தான்.
அப்போ honey original honey இருக்குது.
மலைத்தேன் கோடை
பாருங்க.
மலைத்தேன், சிறுந்தேன்னு சொல்லுவாங்க இது.
கோடை இளவரசி
ம்
இது நமக்கே கிடைக்காம கொண்டாலும் சொல்லி வச்சு அப்புறம் வாங்கினது.
ம் பாருங்க, இங்கேயே ஸ்டாக் கிடைக்காம அவ்வளோ டிமாண்டில் போயிட்டுருக்கு.
இது வந்து அறுநூற்றம்பது.
ம்
இது வந்து சின்னது. இதுலேயே பெருசு வேணும்னா ஆயிரத்தி இரநூத்தம்பது. இது pure.
okay, pure hundred percentage quality உங்களுக்கு பார்த்தாவே தெரியும்.
அது வந்து பெருந்தேன், இது சிறுந்தேன்.
ம்
ஊட்டி வரைக்கும் இருக்குது நம்மகிட்ட.
ம் ஊட்டி ஃபேமஸ் வரைக்கும் இருக்குது.
ஆ ஊட்டி ஃபேமஸ் வரைக்கும்.
ஆல் ஓவர் நீங்கள் இந்த கடைக்கு வந்தீங்கன்னா எல்லாமே பர்ச்சேஸ் பண்ணிட்டு போயிடலாம்.
ஸ்பைசஸ் இருக்கா? அது ஸ்பைஸ் இல்லை.
இப்போ இந்த பாக்ஸில் இருக்க ஐட்டங்கள்லாம் எவ்வளோ?
எல்லாமே நூறுரூவா. ஆனால் இது வந்து நம்ம ப்ராடக்ட் கிடையாது, இது வந்து அதர் ப்ராடக்ட்.
நூறுரூபா.
நம்ம ஆமாம் நம்ம ப்ராடக்ட் கிடையாது.
அதர் ப்ராடக்ட் நீங்கள் செய்கிறது இல்லை.
ஆஹா இது வந்து நம்ம, ஏன்னா இது வந்து மைதா டாட்டா மிக்சரில் இருக்கிறதுனால
ஓகே, இது இவங்க செய்கிறது இல்லை. இது வந்து இதில் இருக்கிறதெல்லாம் ஹண்ட்ரட் ருபீஸ். உடனே ஏன் கம்மின்னு கேட்டுறாதீங்க. இது வந்து கொஞ்சம் மிக்சிங் போட்டிருப்பாங்களாமா இது, அதனால் நிறையாவே இவங்க செய்கிறதுல எல்லாமே குவாலிட்டியாக இருக்கும்.
கொஞ்சம் இல்லை, நிறையாவே மிக்சிங் தான் அது. நம்ம சைடு எல்லாமே பியூர் சாக்லேட்.
ஆமாம், இது மாதிரி புளிப்பு மிட்டாய் பிடிக்கும் அப்படிங்கிறவங்களாம் இது மாதிரிலாம் வாங்கிக்கலாம்.
இம்லி, அது இம்லி, Goa, coin chocolate, wafer ball.
இம்லி ஃபீல்டில் இருக்கும். ம் Goa ஆ
Wafer ball நம்ம மூணு ஐட்டம் இருக்குது. டார்க்கு, மில்க்கு, ஒயிட்டு.
ஒயிட்டு பார்த்துக்கோங்க. எங்கும் கிளைகள் இல்லை, எம்ஏ ஸ்பைசஸை தவிர கிளைகள் கிடையாது.
வேற எங்கேயும் கிளைகள் கிடையாது. கொடைக்கானல் ரோட், பெருமாள் மலை, முருகன் கோயில் ஆப்போசிட்.
இது இந்த இது என்னது?
வேற எங்கும் கிடைத்திருந்தால இதே இடத்துல கிடைக்கும்.
அதாவது சாண்டில்வுட் தான்.
சாண்டில்வுட்டு.
ஆ சாண்டில்வுட்.
ம் பாருங்கள், திறக்கும் போதே செம்ம வாடையாக இருக்குது.
இதில் நான் வந்து பார்த்து இதில் பார்த்தீங்கன்னா ரெண்டு இருக்குது. இதில் பார்த்தீங்கன்னா ரெண்டு இருக்குது. இது வந்து ஒயிட் சாண்டில், இது
ம் ம்
Customer care
red sandal.
Red சாண்டில்
number ஐப் நம்பர் கொடுத்து
இது எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா கிராம் பதினஞ்சு ரூபா வரும்.
கிராம் பதினஞ்சு ரூபா.
ஆ ஒரு கிராம் பதினஞ்சு ரூபா.
அப்பா வீ என்ன விசிட்டிங் எடுத்து.
ம் ம்
இது வந்து மேங்கோ. இது இந்த பக்கம் வந்து காமிச்சிருங்க. இது மேங்கோ.
ம்
ஐயோ, நான் நான் மிக்சர் ஃப்ரூட்டு, ஆரஞ்சு, அத்தி, cranberry, cherry, green green kiwi, pineapple, red peach, strawberry, dry ginger, walnut.
ம் ம் இது எல்லாமே தேனில் ஊற வச்சது.
அது எல்லாமே ஹனியில் ட்ரை பண்ணது.
எல்லாமே தேனில் ஊற வச்சதாங்க. செம்ம குவாலிட்டியாக இருக்கும். கண்டிப்பாக வந்தீங்க அப்படின்னா எல்லாத்தையுமே வாங்கிட்டு போயிடலாம் ஒரே கடையில், சீப் அண்ட் பெஸ்ட்டு குவாலிட்டியாக.
அது போக நம்மளுக்கு கேஷ் ஆ
முக்கியமாக இப்போ இருக்க பிரச்சனைக்கு ஹேருக்கு இது எல்லாமே இருக்கும். இது அப்படியே ஆயிலில் போட்டு ஆயில் மிக்ஸ் பண்ணி தேய்ச்சிக்கலாம்.
அது அப்படியே ஆயில் மிக்ஸ் பண்ணி
இது எவ்வளோ?
அது நூறுரூவா, ஹண்ட்ரட். இது எழுபது.
இது ஹண்ட்ரட் ருபீஸ் தான். வெறும் ஹண்ட்ரட் ருபீஸ் தான். உங்களுக்கு ரெண்டு டைம் யூஸ் பண்ணிக்கலாம் தாராளமாக.
ரெண்டு டைம் யூஸ் பண்ணலாம்.
நம்ம எவ்வளவோ செலவு பண்ணுறோம், இது பார்த்துக்கோங்க. அதிலே சின்ன சைஸ் வேணும்னா இது எழுபது ரூபா.
அப்புறம் ஸ்பைசஸ் இருக்கு. ஸ்பைசஸ் எல்லாமே தெரியாது, கண்டிப்பாக பொசு கசு கேட்டாங்க.
இந்த ஐட்டம் இது எல்லாமே பட்டை, ஏலக்காய், கிராம்பு, இந்த மாதிரி கசகசா, இந்த ஐட்டங்களும் எல்லாமே வச்சுருக்காங்க.
கஸ்கசா Original quality.
பூராமே ஆயில் எடுக்காது, பியூர்
பியூர், எதுவுமே ஆயில் எடுக்காது. இப்போ நம்ம கடையிலலாம் வாங்கினோம் அப்படின்னா ஆயில் எடுத்து தருவாங்க. இதெல்லாம் வந்து எதுவுமே இல்லாமல் எல்லாமே பியூர். அப்புறம் ஷாம்பு இது எல்லாமே வச்சுருக்காங்க.
Aloe vera gel
Aloe vera gel A to Z எல்லாமே இருக்குது.
பார்த்தீங்கன்னா நம்மளோட ரோஸ்மேரி ஆயிலும் இருக்கு.
ம் ரோஸ்மெரி ஆயிலும் வச்சுருக்காங்க பாருங்கள்.
ரோஸ்மேரி ஆயில் இருக்கு. தலை தலைவலி ஹெட் பெயின் ஆயில், பெயின்
தலைவலிக்கு வந்து பெயின் இதுக்கு வச்சுருக்காங்க.
மூணு இருக்கு.
மூணு வெரைட்டி வச்சுருக்காங்க.
இது ஃபஸ்ட்டு, இது அதுக்கு அடுத்தது, இது லாஸ்ட்.
ம் ம் ஒன்றே நல்லா.
இது வந்து லைட்டாக இருந்தால் அப்ளை பண்ணிக்கலாம். இது கொஞ்சம் ஏரியா இருந்தால், இது நல்லாவே எனக்கு தலைவலி அதிகமாகவே இருக்குன்னா இது லைட்டாக லைட்டாக ஸ்க்ரப் பண்ணி ஸ்மூத் பண்ணலாம்.
ம் ஓகே ஓகே. ஸோ இங்கே லொக்கேஷன் கரெக்டாக பார்த்துக்கோங்க. பெருமாள் மலையிலேருந்து மேலே ஏறுற இடத்துலையே நம்ம கடை இருக்குது. அகைன் ரிட்டன் போகும்போதும் நம்ம கடை தான் லாஸ்ட்டு, ஏறும்போதும் நம்ம கடை தான் லாஸ்ட்டு.
ஏறும்போது ஃபஸ்ட்டுக்கா
ஏறும்போது ஃபஸ்ட்டு, இல்லை இறங்கும் போது வந்து பார்த்திங்கன்னா லாஸ்ட்டு.
அது என்ன சென்ட் இல்லை, அது பேசுறாங்க.
ஸோ வந்து வாங்க, ஒரே இடத்துலையே எல்லாத்தையுமே அள்ளிக்கிட்டு போகலாம்.